நான் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்திருந்தால் கூட சொல்றேன், தமிழ்நாட்டிலே கம்யூனிஸ்ட் கட்சியே ஆட்சிக்கு வந்தாலும் கூட தடை சட்டம் போட்டாலும் இந்த ஆணவ கொலை தடுப்பு சாதாரண காரியமெல்லாம் கிடையாது. இரண்டாயிரம் ஆண்டு காலமாய் ஊரென்றும் சேரென்றும் பிரித்து வைத்திருக்கிற கொடுமை கொண்டிருக்கிற வர்ணாசிரம கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் சாதாரண கிடையாது. ஒரு சட்டத்துல முடியாது. ஒருத்தர் பேசுறார், ஹரிநாராயணன் ஒருத்தர் பேசுறார், நீ பேசாம உங்க ஜாதிக்கார பிள்ளைக்கு வந்து உயிரோடு இருந்து கேட்கறான். அந்த பேசின அன்றைக்கே தமிழக அரசு வழக்கு போட்டிருந்தால் இது சமூக நீதி அரசாங்கம் நான் ஒப்புக்கொண்டிருப்பேன். எனக்கு போட மறுக்கிறேன். சமூக நீதி பேசக்கூடிய ஆட்சி சத்தியமே கிடையாது. நாங்கள் சந்திப்போம். எங்க தோழர் பழனிசாமி சண்முகம் பேசிட்டாருங்க கட்சி பண்ணாங்கல, உங்களுக்காக நான் நிற்போம், ஆனா அதற்காக உழைக்கிற பக்கத்தில் கை வைத்தால் நிச்சயமாக விமர்சிப்போம் என்று பேசுகிறார். கழுத்தை மட்டும் வெட்ட வேண்டிய தோழர் நாக்க வெட்டினாங்க. எனக்கு போஸ்ட்மார்ட்டம் படிச்சு தான் தெரிஞ்சது, நாக்கு இவ்வளவு குடுமையா, இங்க ஒன்றும் பெரிய கிடையாது, என் சாதி பிள்ளையோடு எப்படா உட்காந்து பேசலாம்னு சொல்லி வெட்டினானே. எனக்கு தேவை யுவராஜ் என்பவன் தூக்கில போட்டு தியாகி ஆயிடுவான். நாளைக்கு இன்னொரு யுவராஜ் உருவாக கூடாதான் என்னுடைய கொள்கை. ஆகவே ஆளுமை மிக்க நம்முடைய அனைத்து தோழர்களே, ஒரு பாட்டு ஒன்று கடந்த ஒரு மாத காலமாக உலுக்கிட்டு இருக்கிறேன் வைரலாக. காலை கனவிலில் காதலித்தேன், காலை விடிந்ததும் கணவனை காதலித்தேன். இந்த காதலை எப்படி தடுக்க முடியும்? காதலை ஒரு நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட் என்று சொல்கிறார், இயற்கையான உணர்வு. ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கிற போது அவர்கள் நட்பு கொள்வதும் காதல் கொள்வதும், காதல் கொண்ட பின்னால் காதலித்து திருமணம் செய்தாலும் பிறகு பிரிந்து கொள்வதும் எல்லாமே இன்றைக்கு இயற்கையான ஒன்று. நாம் எங்கெங்கேயோ போய் தேடவெல்லாம் வேண்டாம். நான் நான் வழக்கறிஞராக ஒரு நாற்பது ஆண்டு காலம் இந்த பணிபுரிகிறேன், நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிகிறேன். கம்யூனிஸ்ட் கட்சியில முழுநேர ஊழியராக பணியாற்றி வந்தான். ஆனால் மேலவளவு கிராமத்திலே ஒரு தலித்துடைய வழக்கை எடுத்த போதுதான் கம்யூனிஸ்டாகிய எனக்கே ஒரு தலித்துடைய வழியை புரிந்து என்பதை இடத்துல பதிவு வைக்கிறார். மணி அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு மனிதன் அவர் இன்னைக்கு இருக்கிறார் தோழர் வந்து வழக்கறிஞர் ரத்தினம் என்று இருக்கிறார். இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த வழக்கை எடுத்து நடத்தி விசாரணை நீதிமன்றத்தில் மட்டுமல்ல உச்ச நீதிமன்றைக்கும் இன்றைக்கு பெற்றிருக்கிற வெற்றிக்கு காரணமானவரே அந்த தோழர் ரத்தனமும் அவரை சார்ந்திருக்கிற நக்கீரன் பத்திரிகையும் இசிகே அமைப்பை கொண்டிருக்கிறவர்கள். நான் தொடர்ந்து பயணித்து வந்திருக்கிறேன். நம்ம தோழர் மணி அவர்கள் வந்து கூட இருக்கிறார்கள். இப்ப வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எங்களோடு இருக்கிறது.
நான் சமீபத்தில் வந்து ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் சண்டை போராடுவேன். நான் வந்து கோகுல்ராஜ் வழக்கில நாற்பத்தி இரண்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்ட பின்னால் எல்லா சாட்சிகளும் பிறந்து போய், சுவாதியும் பிறந்து போய், சித்ரா அவர்கள் வந்து என்னை மீண்டும் போட வேண்டும் என்று கேட்டு போராடி நான் வந்து அங்க உட்கார்ந்தேன். நீதிபதி அந்த வழக்கில் குற்றச்சாட்டை எழுதுகிறார். யாரு? மாவட்ட நீதிபதி. பழங்குடியை சார்ந்திருக்கிறார். அவர் போட்ட வார்த்தை சார்ஜ் இல்ல, பழங்குடி இனத்தை சார்ந்திருக்கிற கோகுல்ராஜ் வார்த்தை பார்த்தேன். பழங்குடி என்பது வேறு, ஆனால் ஒரு மாவட்ட நீதிபதிக்கு இதை தெரியல. இதை கேட்டதுக்காக தான் என்ன பண்ணாரு, என் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணாரு. நான் சொன்னேன், இந்த நீதிமன்றத்திற்கு ஒரு குற்றவியல் நடைமுறை அடிப்படையே தெரியாத காரணத்தினால் எனக்கு நேரத்தில் எந்த பயனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு வந்தேன். தான் மதுரை கொண்டு நடத்தாங்க. இப்ப சமீபத்தில் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கவின் கொலை செய்யப்படுகிறார். இருபத்தி ஆறாம் தேதி போன மாதத்துல ஏழாவது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்ட எஸ்சி எஸ்டி நீதிபதிகளுக்கும் அரசு வழக்கறிஞர்களுக்கும் நீங்க கிளாஸ் எடுக்குன்னு சொல்லி ஒரு ஹைகோர்ட் நீதிபதி எனக்கு கொடுத்தாங்க. எனக்கெல்லாம் நான் சொன்னேன், எங்க நான் சண்டை போட்டுக்கிறேன், அவங்களுக்கு எப்படி நீங்க எனக்கு வகுப்பு சொன்னாரு, நீங்க தான் எடுக்கணும் நீங்க, ஏன்னா இதை பற்றி அடிப்படையே தெரியாம சொன்னாங்க. Okay, I agree with that. I can share my experience, not a knowledge. நான் பெரிய ஆளுன்னு சொன்னா தப்பா போயிருக்கும். I can share my knowledge. அந்த நிகழ்விலே ஏறக்குறைய மூன்றே மணி நேரம் நான் வகுப்படுத்தேன். நான் எந்த இடத்திலுமே ஒரு பொது உடைமை கம்யூனிஸ்டாகத்தான் நிற்பேன் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டும். அது இஸ்லாமிய மக்களுக்கு போராடுவதாகட்டும், நக்கீரன் கோபாலுக்கு போராடுவதாகட்டும், மலை மக்களுக்கு போராடுவதாகட்டும், இந்த கோகுல்ராஜ் வழக்கிலோ அந்த வர்ஷிப்பிரியா வழக்கிலோ, இப்ப கவினுடைய வீட்டுக்கு நேத்தான் போயிட்டு வந்தப்ப வழக்கில் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற பாடமும் அதோடு சேர்ந்து இந்த வழக்குகளில மேலவளவு தொடங்கி சின்னகரம்பட்டி தொடங்கி தமிழந்தி தொடங்கி நான் எடுத்திருக்கிற வழக்குகளை கற்றுக் கொடுத்திருக்கிற பாடத்தின் அடிப்படையில நீதிமன்றத்தில் பேசியதையும் அப்படியே பேசினாங்க. என்ன பேசினா, இங்க அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீதிபதிகளை எல்லாம் பார்த்து கேட்டுக்கொள்வேன், ஒரு மூன்று புத்தகங்களை முதல்ல வந்து முறையாக படித்தோம் என்று சொன்னால் இந்த சமூகத்தினுடைய அடிப்படையை புரிந்து கொள்ள முடியும். அதில் மிக முக்கியமான ஒன்று அன்னிகிலேஷன் ஆஃப் காஸ்ட், சாதியை அழித்தொழிப்பது என்று சொல்லி அன்றைக்கு எழுதின கட்டுரை தான் போறாங்க. இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற வழிகாட்டியாக இருக்கிறது. நான் எங்கேயும் போய் பார்க்க வேண்டியது. அடுத்த ஒன்று, இவங்க காரல் மார்க்ஸ் ஆகட்டும் அம்பேத்கர் ஆகட்டும் மிகப்பெரிய மேதாவி அம்பேத்கர் தான். ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு கூட தாண்டாத ஒரு மா மனிதன் பெரியார் எழுதுற பெண் ஏன் விடுதலையானது, அந்த பதினோரு தலைப்பை மட்டும் எடுத்து படிக்கணும். அதுல ஒரு கடைசி தலைப்பு ஒன்றும் இல்லை. அந்த கடைசி தலைப்பு என்னவென்றால், அதை முதல் நாம உள்வாங்கினா போதும், பெண்கள் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும் எழுதினார் கடைசியா. இந்த இதுக்கு நிறைய பிஹெச்டி பண்ணலாம், ஒவ்வொரு தலைப்பும் பிஹெச்டி பண்ணலாம். இந்த மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல எப்படி சிந்திச்சாங்க நமக்கு தெரியல. சாதாரண விஷயம் இல்லை. அடுத்தபடியாக நீங்கள் படிக்க வேண்டிய விஷயம் ஏங்கல்ஸ் எழுதியிருக்கக்கூடிய அரசு, குடும்பம், தனிச்சொத்துரிமை. இந்த மூன்று புத்தகத்தை படித்தோம் என்று சொன்னால் சமூகத்திலே பெண் என்பவள் எப்படி அடிமையாக்கப்பட்டாள் என்பதை வரலாற்று ரீதியாக ஆதாரப்பூர்வமாக காட்டியிருக்கிறார்கள். அதில் நாமெல்லாம் பேசுறோம் அரசாங்கம் அரசாங்கம் தான். எந்த அரசாங்கம் இங்க இருக்குது? அரசாங்கம் என்பது வேறு, அரசு என்பது வேறு. The state is always distinct from the government. Government is elected by the people once in five years. ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தான் அரசாங்கம் வரும். State is a creation of state இருக்கிறார். அந்த அரசை தான் நீ அங்க படிக்கணும், ஏங்கல்ஸ படிக்கணும். அரசு இப்ப தோன்றது அல்ல, இப்ப தோன்றுற அரசெல்லாம் கிடையாது. இந்த இது எப்போது தோன்றியது என்பது அதை படித்தோம் என்று சொன்னால், என்றைக்கு சொத்துரிமை தோன்றியதோ, என்றைக்கு ஆதிக்கம் தோன்றியதோ, அதில் முதல் படிதான் பெண் அடிமைத்தனம் என்பதை வரலாறு உணர்த்திக் கொண்டிருக்கிறது. இங்கு மட்டும் ஆனர் கிடைக்கல, உலகம் பூரா இருக்கிறது, தெற்காசியாவில் இருக்கிறது, மெடிட்டரேனியன் சீஸ்ல பூரா இருக்கிறது. எனக்கு முன்னால் பேச அர்த்தமா சொன்னாங்க, இங்கே கையில் சொன்னாங்க, உலகம் பூரா அந்த காணல் கிடைக்கிறது. அது பல ரூபத்தில் இருக்கும். போனா இந்தியாவில் மட்டும்தான் பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு என்ற கொடுமை உலகத்தில் எந்த மூலையிலுமே கிடையாது. அதை கொலம்பியா பல்கலைக்கழகத்திலே இரண்டாம் ஆண்டு படிக்கிறார் அம்பேத்கர். ஒரு எட்வர்ட்ஸ் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ரிசர்ச் ஸ்காலர் இந்தியாவுடைய சாதியை பத்தி பேச போறாரு. எந்திரிச்சு அப்போஸ் பண்றாரு அம்பேத்கர். பல பேர் கொதிக்கிறான், ஏப்ப நீ இந்தியாவிலிருந்து முத முறையா வந்தாரு இங்க எங்க இருக்கிறாரு, எனக்கு ஒரு ஆறு மாத காலம் அவகாசம் கொடுங்கள். அவர் புத்தகத்துக்கு எதிராக சொல்லி who are untouchables, தாழ்த்தப்பட்டோர் யார் என்று சொல்லக்கூடிய ஆய்வு கட்டுரை எழுதினாரே, அது லண்டன் மாநகரத்தில் பாடப்புத்தகம் வச்சுக்கிறான். அன்னைக்கு வரான், சாதாரண மனுஷன் தான். அப்படி ஆய்வு பண்றாரு. எப்படா டெப்ரஸ்ட் கிளாஸ் வச்சார், எப்படி வந்தது என்று இருக்கிறார். நான் இதெல்லாம் சொல்ல எனக்கு பின்னால் நிறைய பேசியிருக்கிறார்கள். அம்பேத்கருடைய அந்த ஆய்வுரையிலே சாதியத்தினுடைய மூன்று நிலைகளை பற்றி சொல்கிறார். அது ஒன்றில் மிக முக்கியமானது அகமண முறை, சொந்த சாதிக்குள்ளே திருமணம் செய்து கொள்ளுதல். இதுதான் இன்றைக்கும் கட்டி வைத்திருக்கிறது. நாசாவிலே வேலை பார்க்கிறவனாக இருக்கலாம், இஸ்ரேலுக்கு போனவனாக இருக்கலாம். அவன் பத்திரிகை விளம்பரம் போடும்போது இந்து நாடாருக்கு இந்து நாடாருக்குள்ளதான் வேணும் பொட்டு பத்தி விளம்பரம் போடுறான். எங்காரு நாசாவில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற முப்பத்தி ஒரு விழுக்காடு சாதி. அற்புதமா சொல்லுவார் தோழர் மணி அவர்கள் சொல்லுவார், தொடர்றது இந்த மூளைக்கு சுத்தி அழுக்க கட்டி வச்சு எப்படி இருக்கு, அதான் சாதி பாரு. அதைத்தான் அம்பேத்கர் சொல்றாரு. அது ஒரு நோய் நெறி. கோல்ராஜ் வழக்கிலே தண்டனை அவர் குற்றவாளி என்று தீர்மானித்து விட்டார்கள். மூன்று நாள் கழிச்சு தான் தண்டனை கொடுக்கணும். நான் அங்க பவானிலிருந்து வருவேன், எப்பயுமே அங்கிருந்து ஒரு காரை தூக்கிட்டு வருவேன், வழியில அவர் தர குடிச்சு சாப்பிடுவேன். ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டு இருக்கிறேன். ரெண்டு சர்வர் வர்றான். அவர் ரெண்டு பேருமே சர்வரா இருக்கிறவன். ஹோட்டலில் படம்லாம் வந்து சில உடனே சார் நீங்க பாப்பா போகணும் ஒன்னே ஒன்று தான் கேட்கறீங்க, எனக்கு வயசு நாற்பத்தஞ்சு ஆச்சு, நாற்பத்தஞ்சு வயசாகி கல்யாணம் ஆனாங்கண்ணா. ஏன் கேட்டா நான் நினைச்சேன் என் புத்தி என்னாச்சு, அப்படியா பண்ணீங்க நாற்பது எத்தனை பேர் இருபத்தி ஆயிரம் பேர் சொல்றான். சங்கம் எங்க இருக்கிறான்? நான் என் புத்தி எனக்கு தெரிஞ்ச புத்தி. அவன் சொன்னா எங்க சாதி பிள்ளைய போறாமே இவனுக்கு தெரியாம காதல் போய் கூட்டிட்டு போயிடறாங்கன்னா அப்பதான் புத்தி வந்துச்சு எனக்கு. எப்ப அதுல இருந்து நூறு கிலோமீட்டர் பேச போறேன் நான். அவன் யாருன்னா யுவராஜ் சாதியை சார்ந்தவன். அவன் பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு போயிட்டான். எங்க பெரியார் கொஞ்சம் கொங்குல வந்து உட்கார்ந்து பெண்களுக்கு கம்மி தான், அவனுக்கு கிடைக்கிறது இல்லை வந்து. ஆனாலும் கூட சொன்னான், இது நான் சொல்ற உண்மையா சொல்றேன், இது எப்படி உருவாகி சொல்ல வரேன். ஒரு பெருமை அல்ல, ஒரு ஒரு வழக்கில வெற்றி பெற்றிருப்பது பெருமை அல்ல நமக்கு. நமக்கு தெரியும் என்னன்னு வந்து நான் உடனே நீதிமன்றத்துக்கு போறேன். சித்ரா அந்த அம்மாவை கேட்கறாங்க, எப்பயுமே கேட்கறேன் டூ தேர்ட்டி ஃபைவ் சப்ளாஸ் டூல கேட்கணும், ஏமா நீ என்னம்மா சொல்ல குற்றம் அப்படின்னா, அந்த அம்மா சொன்னா இவன் யாருன்னு எனக்கு தெரியாது என்னுடைய பையனுக்கு. அன்னைக்கு தான் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் தேதி காலை பத்தே கால் மணி இருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் மொத்தமே. அந்த ஒன்றரை மணி நேரத்துல சாதியை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிள்ளைய மட்டும் அனுப்பிச்சு போட்டு இவனை கூட்டிட்டு போய் அவனை வந்து சித்திரவதை செய்து சாதியை சொல்லி தன்னையே பேச வைத்து எழுத வைத்து கழுத்தை மட்டும் வெட்ட வேண்டிய தோழர்களே நாக்க வெட்டினாங்க. எனக்கு போஸ்ட்மார்ட்டம் படிச்சு போது தான் தெரிஞ்சது, நாக்கு இவ்வளவு கொடுமையா. அங்கதான் பாக்குறான், உட்கார்ந்து பேசுறதுதான். இங்க ஒண்ணும் பெரிய கிடையாது. என் சாதி பிள்ளையோடு எப்படா உட்கார்ந்து பேசலாம்னு சொல்லி வெட்டுனானே, அவனுக்கு தூக்கு தண்டனை தரேன்னு சொன்னான் சித்ரா. என்ன கூப்பிட்டு கேட்கறாங்க, ஆ வந்து கம்யூனிஸ்டாக மட்டுமல்ல ஒரு மனித உரிமை போராளியாய் நான் பேரைவாளன் நிற்கும் மற்றவங்க போராட என்ன போராளி தூக்கு தண்டனை கூடாதுங்கிறதுக்கு. ஆனா நான் ஸ்பெஷல் பிபி, நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். அப்ப நான் சொல்ல வேண்டிய என்ன கேட்கறாங்க. அப்ப அப்ப நான் சொன்னேன், நான் திருப்பி சொன்னேன், அப்படியே சொன்னேன். நான் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து நான் சார்ந்திருக்க இயக்கம், நான் இந்த இருந்தாலும் கூட நான் மேக்சிமம் பனிஷ்மெண்ட் தான் போராடணும். ரெண்டாயிரத்தி பதினாம் ஆண்டு Bhagwant Singh versus state of N C T டெல்லியில வந்து Supreme Court has given judgment that the perpetrators of the honor killing should know that the gallows are waiting for them. சொன்னா. ஆணவ கொலை செய்தவர்களுக்கு தூக்கு தண்டனை காத்துக் கொண்டிருக்கிறது தெரிய வேண்டும் சொல்லி தீர்ப்பளித்தாங்க. அது அந்த மேக்சிமம் பனிஷ்மெண்ட் தூக்கு தான். சுமார் த்ரீ not ரெண்டு தான், ஒன்னு தூக்கு தண்டனை, இன்னொரு வாழ்நாள் சிறை தான், அதை கொடுக்கணும். இப்ப அப்ப நான் என்ன பேசுனேன், அப்ப இங்க வந்து அப்படியே பெரிய கூட்டம் வந்துருச்சு அன்னைக்கு வந்து பெரிய எல்லாம் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இருந்து மொத்தம் எல்லாம் வந்துட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். அவன் வந்து என்ன பேசுறது, அம்பேத்கர் ஒரு மாமனிதன் பேசிய பேச்சு தான் இந்த இடத்துல பதிவு இருக்கின்றன. நம்மளை சுற்றிலும் இருக்கிற வேலிகளை உடைக்கலாம், நம்மளை சுற்றிலும் இருக்கக்கூடிய தடைகளை சுவர்களை உடைக்கலாம். ஆனால் நம்மோடு கட்டப்பட்டிருக்கிற கற்பிதம் இருக்கிறதே, the mental attitude, அந்த கற்பிதத்தை உடைக்க வேண்டும். அது என்ன? சாதி என்பது நோய். இந்த நோயை பண்படுத்தினா the cultivation of the mind is the object of the human kind சொன்னா, மனித மனத்தை பண்படுத்துவது என்பதுதான் தேவை. எனக்கு தேவை யுவராஜ் என்பவன் தூக்கில போட்டு தியாகி ஆயிடுவான். நாளைக்கு இன்னொரு யுவராஜ் உருவாக கூடாதான் என்னுடைய கொள்கை. ஆகவே சாகிற வரை சிறைக்குள்ளே அடைந்து கொண்டே இந்த சமத்துவ சமுதாயம் உருவாக்க பார்க்கிறேன்னு சொன்னேன். என்ன நினைச்சா தெரியல, அதே மாதிரி கொடுத்தாருங்க. அதுக்கு முன்னால இந்தியாவில் எந்த கோர்ட்டையுமே ட்ரையல் கொடுக்க முடியாது. அந்த அதிகாரம் வந்து ஸ்ரீகரன் கேஸ் வந்து இருக்கு, ஸ்ரீகரன் கேஸ் இருக்கு. அது ஹைகோர்ட்லயும் வந்து நின்றுச்சு உங்களுக்கு தெரிஞ்சு. நான் சொல்றதுக்கு காரணம்னா, எங்கிருந்து தொடங்குவதற்கு நிறைய பேர் பேசினாங்க. அரசு என்ற எந்திரம், நான் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட சொல்றேன், தமிழ்நாட்டிலே கம்யூனிஸ்ட் கட்சியை ஆட்சிக்கு வந்தாலும் கூட தடை சட்டம் போட்டாலும் இந்த ஆணவ கொலை தடுப்பு சாதாரண காரியமெல்லாம் கிடையாது. ஏன் வேடனுக்கு வந்து கேரளா அவ்வளவு பெரிய பேரு, கேரளாவிலும் கம்யூனா அங்கே சாதியம் இருக்கிறது என்பதற்கு காரணம் தான் வேடனுடைய குரல் ஓங்கி ஒலிக்கிறது. சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப அருமையா சொன்னார் பெரியார் சொன்னார், பாரு நீங்க நீங்க போய் பாரு, கடலுக்கு போய் பாருங்க, அந்த பெரிய தடி வச்சு நிப்பாரு, அது கீழே ஒரு வாசகம் இருக்கு, தீண்டாமையை காட்டிலும் கொடியது பெண்ணடிமை தரம் என்பதை இது உறுதிப்படுத்துது சரியா? அதைத்தான் அம்பேத்கர் சொன்னார். சோ சமத்துவத்தினுடைய முதல் படி என்று சொன்னால் அகமண முறையை ஒழித்தல், பிறப்பால் ஏற்றத்தாழ்வை பார்ப்பது, தொழில் நிலைத்தல். மூன்றாவது மிக முக்கியமான சொன்னா ராமாயணம், மகாபாரதம், புனஸ்தானங்கள், ஜாதகம், சரீரம் எல்லாமே சேர்ந்திருக்கிற விஷயம். இந்த மூன்றை ஒழிக்காமல் சாதியம் ஒழியாது. இரண்டாயிரம் ஆண்டு காலமாய் ஊரென்றும் சேரென்றும் பிரித்து வைத்திருக்கிற கொடுமை கொண்டிருக்கிற வர்ணாசிரம கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது சாதாரண கிடையாது. ஒரு சட்டத்துல முடியாது. ஏன் சட்டம் கேட்கறீங்க? பல பேருக்கு ஏன் ஸ்பெஷல் இதுன்னு கேட்கறீங்க? ஐபிசில வந்து two ninety nine to three hundred மொத்தம் culpable homicide amounting to murder, culpable homicide not amount to murder, இதான் பாயிண்ட். ஒரு நீதிமன்றம் வந்து இது கொலை குற்றம் என்று முடிவு செய்தால் ரெண்டே தண்டனை தான். அப்ப ஏன் வந்து அந்த தண்டனை இருக்கிற போது சிறப்பு சட்டம் வேண்டும் என்ற கேள்வி என்பது நியாயமான கேள்வி எல்லாத்துக்கும். ஏன் வேண்டும் என்றால் அரசியல் சாசனத்தில் அம்பேத்கர் எளிதா சொல்லிட்டு போயிட்டாரு, சாதாரண விஷயம்லாம் கிடையாது. யூனிவர்சல் பிரான்சைஸ் அமெரிக்காவிலே கிடைக்கல, இந்தியாவில் கிடைச்சிருச்சு. எப்படி வயது வந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருபத்தி ஒரு வயது சொன்னால் அனைவருக்கும் ஓட்டுரிமை உண்டு என்று சொன்ன மாபெரும் நாடு இந்திய நாடு கொடுத்தவர் அம்பேத்கர் என்று பதிவு வைக்கிறது. சட்டத்துக்கு அனைவரும் சமம், அனைவருக்கும் சம வாய்ப்பு. Article fifteen, no discrimination on base of caste, creed, sex, religion and place of birth என்றான். எல்லாவற்றை காட்டிலும் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது போட்டான். என்ன சாதாரண வார்த்தையா இருக்குது? ஒழிக்கப்பட்டு விட்டு எப்படி சொன்னார் அவரு? அது சாதாரண வார்த்தை இல்லை. இந்த மூணு இன்டர்பிளே தாங்க. Article fourteen, fifteen, seventeen, twenty one என்ன அதுல வருது? வார்த்தையை போடுமா, ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டி. லிபர்ட்டிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? சுதந்திரம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? ஒரு பெண் தன்னுடைய உடம்பு என்பது it's domain of her, it's prerogative of the lady. ஒரு பெண்ணுடைய உரிமை அவளுடைய உடல். ஆனால் அந்த பெண்ணை தான் விரும்புகிற உரிமை தேர்ந்தெடுக்கிற அதிகாரத்தை கொடுக்காத போது அங்குதான் தொடங்குகிறது அடிமைத்தனம் என்பது. இதை பத்தி எங்கெங்கயோ போன ரெண்டு கேஸை மட்டும் சொல்லி நான் வந்து முடிக்க ஆசைப்படுறேன். சரிதா உடைய வழக்கை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிதா வழக்கில் வந்து தீர்ப்பு என்ன தெரியுமா?
கணவன் கூப்பிடுறாரு, அவர் மெயின்டெனன்ஸ் கேட்கலாம், சேர்ந்து வாழுங்க, சேர்ந்து வாழுன்னு கேட்கறது உரிமை உண்டு. என்று இந்த சரிதா வழக்கில வந்து தீர்ப்புல திருப்பி அடிச்சான், ஜட்ஜி வந்து அடிச்சான். நீ அப்படி கூப்பிட முடியாது, ஏன்னா அவருடைய தனி உரிமைன்னு சொன்னான். அதே போல குஷ்பு, அந்த அம்மா இப்ப எங்கேயோ போய் சாக்கடை விட்டாங்க. ஆனா குஷ்பு போட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி பத்துல உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். திருமணம் ஆனாலும் ஆகாவிட்டாலும் நான் உறவு கொள்வது என்னுடைய உரிமைன்னு சொன்னாங்க. செருப்படுத்து காமிச்சார் ஒரு கட்சிக்காரர், ஒரு ரூபாய் நூறு கேஸ் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் சொன்னது, திருமணம் ஆகாமலும் வாழ்வதற்கு இந்தியாவில் உரிமை உண்டு என்று சொல்லி தீர்ப்பளித்த நாடு இது குஷ்பு நாட்டுல. அதுல போட்டான். திருமணம் ஆகாமல் இருந்தாலும் கூட வயது வந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வது என்பது அடிப்படை ரைட் ஆஃப் பிரைவசி என்று சொன்னான். அம்பேத்கர் கோட் பண்ணான். அப்ப நான் ஏன் கேட்கிறேன்னா, சதி எப்படி உடனே சதி எப்படி இருந்துச்சு? திருமணத்திலே கணவன் இறந்து போனால் உடனே தீர போட்டு சொன்னானே, இன்னைக்கு அது உண்டா? சதி என்ற சட்டத்தினால் வந்தது, வரதட்சணை கொடுமை என்ற சட்டத்தினால் வந்தது, போக்சோ என்ற சட்டத்தினால் ஒழிக்கப்படுகிறது, போஸ்ட் ஆக்ட் வந்துச்சு. அதே போல ஒரு பெண் அவர் இன்றைக்கு சமத்துவத்துடைய முதல் படியே காதல் திருமணம் தான். அந்த காதலை தடுப்பது எதுவாக இருந்தாலும் சரி, அதை எதிர்க்க வேண்டிய கடமை அரசியல் சாசனத்திலே மேற்கொண்டு அத்தனை பேருக்கு உண்டு. Caste crimes are hate crimes சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட். ஒருத்தர் பேசுறார், ஹரிநாராயணன் ஒருத்தர் பேசுறார், நீ பேசாம உங்க ஜாதிக்கார பிள்ளைக்கு வந்து உயிரோடு இருந்து கேட்கறான். அந்த அந்த பேசின அன்றைக்கே தமிழக அரசு வழக்கு போட்டிருந்தால் இது சமூக நீதி அரசாங்கம் நான் ஒப்புக்கொண்டிருப்பேன். எனக்கு போட மறுக்கிறேன். கோயம்புத்தூர்ல ஆயிரம் பெண்களை கூட்டி வச்சு கும்மி அடிச்சுட்டு முருகன் பேர்ல கும்மி அடிச்சு சாதியின் பேர்ல சொந்த சாதிக்கார கல்யாணம் பண்ண சொல்றான். இது அரசு ஏன் தடுக்கவில்லை? இதுவே பிரிவென்டிவ் ஆக்ட் தான். S C S act வந்து it's it's preventive act, வருமுன் காக்கக்கூடிய ஒன்று. ஆகவே நம்முடைய அறிவு தோழர் அப்படி வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அந்த சட்ட தொகுப்பு வந்தது. அது prohibition of interference in the marriage freedom என்று சட்டம் வந்தது. அதை இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டாக அருமை தோழர் எட்வின் கதிர் அவர்கள் ஏறக்குறைய பதினேழு மாவட்ட மாநில பயிற்சி போறோம். தோழர் து ராஜா, யெச்சூரி போன்றவெல்லாம் சந்திச்சாரு. நான் அப்ப பேசுற போறாங்க. இருபத்தி ரெண்டு மாநிலத்துக்கு மேல போய் ஒப்பர் வாங்கியிருக்காரு. இவன் எங்கேயோ போய் ஆகணும் இல்ல. இது கன்கரண்ட் லிஸ்ட் இருக்குது, union list, concurrent list, state list. So ஸ்டேட்டுக்கு அதிகாரம் உண்டுங்கிறதுக்கு ராஜஸ்தான் தனியாச்சு. சமூக நீதி பேசக்கூடிய ஆட்சி சந்தேகமே கிடையாது. நாங்க சந்திப்போம். எங்க தோழர் பழனிசாமி சண்முகம் பேசுறாங்க கட்சி மாநாட்டுல, உங்களுக்காக நான் நிற்போம், ஆனா அதற்காக உழைக்கிற பக்கத்தில் கை வைத்தால் நிச்சயமாக விமர்சிப்போம் என்று பேசுகிறார். மாற்றம் அதே போலவே தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக ஒரு புதிய கல்விக் கொள்கை போறீங்கல்ல, போட்டீங்க இப்ப அதுல எனக்கு விமர்சனம் உண்டு, அது வேற விஷயம்.
இறையாமைக்கு எதிராக நீங்க ஆளுநர் மீது ஒரு கேஸ் போட்டீங்கல்ல, நான் பாராட்டுறேன். நான் உரிமைக்காக போராடுறீங்கல்ல, பாராட்டு. அதே போலவேதான் கன்கரண்ட் லிஸ்ட் பிரகாரம் இந்த மாநில அரசாங்கத்திற்கு உண்டு. இது எங்கேயோ செய்யாதீங்க. மார்க்சிஸ்ட் கட்சியுடைய தோழர் வரதராஜன் தனிநபர் மசோதா கொடுத்திருக்காரு பத்து வருஷம் முன்னால உண்டு. இன்னைக்கு உங்களுக்கு வந்து கையில வந்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்தாச்சு போறாமே. இதில் எந்த தடையும் கிடையாது. வாக்கு வங்கி வந்து அரசியல் கிடையவே கிடையாது. சமூக நீதியினுடைய கோட்பாடே சாதி ஒழிப்பு தான். பரத் சக்கரவர்த்தி ஒருத்தர் சொல்றாரு, ஜெகன் சொல்றாரு, casteless society is society that Indian constitution wants. நீ நீ எதை கேட்கிறாயோ அது சாதியற்ற சமூகம், சாதி இருக்கிற சமூகம் காட்டு மிராண்டி சமூகம் சொல்லி நீதிபதி சொல்றாரு. ஏன் இந்த அரசாங்கம் இதை செய்யக்கூடாது? செய்யும் என்று சொன்னால் உங்களோடு என்றைக்கும் நாம் நிற்போம். ஏன்னா இந்தியாவில் திமுக ஆட்சி நின்று கொண்டிருப்பது சமூக நீதிக்காக சங்கமே கிடையாது. அதே சமயத்துல இதை மறுப்பது என்பது உங்களுக்கு தாங்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய கொல்லி என்று சொல்லி அதை கொண்டு வருவதிலே நாங்கள் போராடுவோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு மணி நேரத்துக்கு போய் போன் பண்ணாங்க எனக்கு. யாருன்னா அவிநாசியில வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரஜினியாங்கிற பொண்ணு வந்து இறந்து போன தெரியும். நான் எல்லா இடத்தையும் சொல்றது அதான். ஏன்டா வரமாட்டேன்? அந்த கோகுல்ராஜுடைய இதுல சுவாதி வந்து நீதிமன்றத்துல மாறி போனான். அந்த பொண்ணை நான் கிராஸ் பண்ணேன். இந்த பொண்ணு போகாதபடியே மாறி போயிட்டான். ஆனால் எங்க நிக்கணும்? ரிதன்யா வழக்கு எடுப்பாரு. எழுபத்தி எட்டு நாள் முன்னூறு பவுன் நகை போக்குவரத்து எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கணும். ஆனால் சாதி பார்த்து ஜாதகம் பார்த்து பத்து பொருத்தம் இருபது பொருத்தம் பார்த்து எல்லாம் பண்ணதுலயும் சாவு உண்டு. எப்படி பார்த்தாலும் சாவு உண்டு. ஆனால் இது உடைப்பதற்கு யார் முடியும்? கௌசல்யாவை போன்றிருக்கிற போராளிகள் மீண்டும் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் முக்கியம். அதை உருவாக்குவதற்கு இடதுசாரிகள், திராவிட இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் நின்றால் தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி கண்டிப்பாக கொண்டு வந்து ஆக வேண்டும் என்ற முறையிலே இன்றைக்கு இந்த முயற்சிக்கு நாங்கள் பாராட்டுகிறோம்.